அடியே சின்ன பொண்ணு, இன்னைக்கு உன்னைய சின்ன வீடமே ஆக்காம விட மாட்டேன். சோத்துல பள்ளிய போட்டு என்னையவ பயமுறுத்துவா. என் பையன் முன்னாடி ஒண்ணும் தெரியாத அப்பாவையாட்ட என்னமா நாடகம் போட்டு நடிக்கா. அடி ஆத்தி, இன்னைக்கு நீ வலிக்கு வந்து உன் கையை காலை உடையத போது அதை பார்த்து நான் ரசிக்க தான் போறேன். உன்னை நான் சும்மா விட மாட்டேன். பழிக்கு பழி வாங்க தான் போறேன் பார். மாமியார் இவங்களுக்குலாம் அவ்வளவு மட்டமா போச்சு. நான் யாருன்னு இப்ப இவளுக்கு புரிய வைக்கிறேன். என்னமா நாடகம் போடுறா? நான் கூட நம்பி போட்டல. அத்தே அத்தைன்னு சொல்லி என் மேல அவ்வளவு பாசமா இருக்கிற மாதிரி மத்த முன்னாடி நடிச்சுவிட்டு யாரும் இல்லாதப்ப எனக்கு சோத்துல விஷம் வச்சு சாவடிக்க பார்க்கலப்பா. இவகிட்ட நம்ம உசுரதான் கிடக்கணும். இவ உசுரோட இருந்தா தானே நம்ம உசுருக்கு ஆபத்து. இவ உசுரை இனியோட க்ளோஸ் பண்ணிடுவா. அப்புறம் நாம நிம்மதியா கிடக்க வேண்டியதியா? ஏடி பேத்தி, வெண்ணி காஞ்சி போச்சு பாத்துக்கா, எடுத்து வச்சிருக்கேன். வரசா போய் குளி.
ஆ சரி ஆச்சி, நான் குளிக்கிறேன், நீ குழந்தைய பாத்துக்க.
ஆஹா வராயா வரா. முதல்ல இந்த எண்ணெயை பட்டுன்னு ஊத்திவிட்டு நம்ம ஓரமா போய் ஒளிச்சுக்கிடுவோம். இல்லாட்டி அவளுக்கு நம்ம மேலதான் சந்தேகம் வந்துரும். என்னைய என்னென்னலாம் பாடா படுத்தணுவோ அவ்வளவுக்கு நீ இன்னைக்கு அனுபவிக்க பாட்டியாய். அனுபவி. ஆஹா, வர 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 சத்தம் கேக்குதே. வந்து இந்த எண்ணெயில வலிக்கு ஊத்தி சாக போறா. நமக்கு ஒரே சந்தோஷமா இருக்க போது. நம்ம போய் சைலண்டா உட்காந்துக்கிடுவோம்.
என்ன இந்த கிழவியை அமைதியா குத்தி வச்சு உட்காந்து கிடக்கே, இப்படி எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே.
என்ன போகாம அப்படியே அமைதியா நிக்கா? ஒருவேளை நம்ம எண்ணெய் ஊத்துனதை அவ கண்டுபிடிச்சிட்டாலோ?
என்னது இது, நடந்து போற வழியில எனக்கே ஊத்தி வச்சிரு மாதிரி இருக்கு. ஓஹோ ரைட்டு, இதுல இந்த கிழவியோட வேலையோ? நான் வலிக்கு ஒண்ணும்னே வழியில எனக்கே ஊத்தி வச்சிருக்கு. ம், இந்த கிழவிக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கா? ஹலோ உங்களத்தியா?
ஐயோ நம்மளதான் கூப்பிடுறா, கண்டுபிடிச்சிட்டாலோ? என்ன
என்னது இது, நான் நடந்து வர வழியில வேணும்ட்டே எனத்தையும் ஊத்தி வச்சுட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி ஓரமா போய் உட்காந்துருக்கீயா? கையில என்னது, நான் செத்ததுக்கு அப்புறம் என் பொணத்துக்கு மலர் மாலை வைக்கிறதுக்காக இப்பவே பூவெல்லாம் ரெடி பண்றியாளா?
ஓ கண்டுபிடிச்சிட்டியா? பின்ன நான் அன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாட்டுல பலியை போட்டு என்னை பயமுறுத்தணும்ல, அதுக்கு நீ பழி வாங்குங்க இப்படி ஒரு காரியத்தை பண்ணி அதை கண்டுபிடிச்சிட்டுல. சரி பரவாயில்ல இருக்கட்டும், ஓரமா ஒதுங்கி போ.
என்னது ஓரமா ஒதுங்கி போவா? ஒதுங்கி போற பழக்கம் எங்க பரம்பரையில ஒருத்தருக்கு கூட கிடையாது. நீங்க வேணா ஓரமா போய் உட்காந்துக்கிட்டு உங்க உருண்டை கண்ணை உருட்டி உருட்டி பாருங்க. இந்த எண்ணெயில நான் காலை வச்சு நடக்கதே போறேன், எனக்கெல்லாம் ஒன்னும் ஆகாது. நாங்கெல்லாம் யாரு கம்பி மேலேயே வண்டியை ஓட்டுவோம். இந்த எண்ணெயெல்லாம் என்னைய என்ன செய்ய முடியும்? ஜூஜிபி இந்த எண்ணெய் மேல நடக்குது வலிக்கு ஊ வேணும்னு நீ நினைச்சிருப்பீங்க, அப்படிதானே? அது ஒரு நாளும் நடக்காது. உங்க ரெண்டு கண்ணையும் வச்சுக்கிட்டு நல்லா உருட்டு பாருங்க. உங்க கண்ணு முன்னாடி நான் இப்ப எண்ணெய் மேல காலை வச்சு நடக்க போறேன். நான் நல்லா நடந்து போகதே போறேன். நீங்க நினைச்சது எதுவும் நடக்க போறது கிடையாது, பாத்துக்கிடுங்க.
என்ன செய்ய போற இவ?
ஆ பாரு பாரு, நல்லா பாரு, என்ன மேல நடக்கணும் பாரு, எனக்கு ஒண்ணும் ஆகாது பாரு. ஐயா ஐயோ எம்மாடி ஆச்சி வலிக்கு ஊந்தாச்சி. ஐயோ ஐயோ எம்மாடியா ஆச்சி ஐயோ
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய பேச்சு என்ன, கேட்ட கேள்வி என்ன என்ன?
ஐயோ அம்மா ஐயோ இடுப்பு இடுப்பு
ஐயோ என்னாச்சு என்னாச்சு, யாரு என்னாச்சு? ஐயோ பேட்டி, என்னடி ஆச்சு உனக்கு இப்படி வாங்கி வந்து கிடக்கியா?
ஐயோ அம்மா ஆச்சி முடியல ஆச்சி,
பேட்டி பேட்டி ஐயோ உனக்கு என்னடி ஆச்சு? இப்படி ஊந்து கிடக்கிய? சமஞ்சம்மா, நின்னு பாருங்க கிடக்கிய, தூக்குங்க என் பேத்திய. ஐயோ, ஏடி பேத்தி, என்னடி ஆச்சு உனக்கு? பச்சை உடம்பு காலில பத்து முறை சொல்ல வேண்டாட்டி. ஆபரேஷன் பண்ணி உடம்புட்டி கொஞ்ச நாள் தாண்டி ஆகுது, அதுக்குள்ள இப்படி ஊந்து கிடக்கிய. வாடி ஆஸ்பத்திரிக்கு போவா.
ஐயோ இடுப்பு இடுப்பு அடுப்பு ஓடிற மாதிரி என் இடுப்பு உடஞ்சு போச்சு ஆச்சி.
ஐயோ, எப்படி நீ ஊந்த?
என்ன என்ன
உன்னைய தாண்டி கேக்குறவா, என்னடி ஆச்சு, எப்படி ஊந்த?
ஏன் லூஸ் ஆச்சு? கீழே என்ன ஊத்தி கிடக்கு தெரியல, உன் கண்ணுக்கு அது கூட தெரியல. என்ன ஊத்தி வச்சிருக்காவோ, வலிக்கு ஊத்திட்டாச்சு.
என்ன ஊத்தி கிடக்கா, யாரு ஊத்துனது தெரியலையே. யார் பார்த்து வேலையா இருக்கா? என் பேத்திக்கு இப்படி ஆயி போச்சே. கேட்டி, நான் போய் உன் புருஷனை கூட்டியாரு, உடனே ஆஸ்பத்திரிக்கு போக முடியும். ஆபரேஷன் பண்ண உடம்பு தையா கீய புரிஞ்சிருந்தது, மறுபடியும் தைய போட மாட்டே. நான் போய் உன் புருஷனை கூட்டியாரு. ஆடாம அசையாம அப்படியே உட்காருடி. பேச்சாடி பேசுனா கொஞ்சம் நஞ்சம் பேசா பேசுன. மன்னர் பரம்பரை மன்னா கிட்ட பரம்பரைன்னு சொன்னேன். இப்ப கடைசியில பாத்தியா மாவு கிட்ட பரம்பரை ஆயி போச்சு. நான் முதல்ல சொன்னப்பவே ஒதுங்கி போயிருந்தா உனக்கு இந்த வேலை வந்திருக்குமா? வாய் கொஞ்சம் கொஞ்சம் வாயா இருக்கு, ரொம்ப ஓவரா பேசுன பத்தியா? அதே உனக்கு வச்சான ஆப்பு. என்னமோ என்ன என்ன எதுவும் செய்யாது அப்படி இப்படின்னு சொன்னேன். இப்ப பாரு, உனக்கு இடு புடஞ்சி மாவு கிட்ட போட போறாவோ. இந்தா இந்த மலர் வழியா உனக்கு தான் வச்சுக்க.
கேள்வி பண்றதெல்லாம் பண்ணிட்டு சிரிப்பு வேற கேக்குதா உனக்கு? உன்னைய
இன்னும் உனக்கு எட்டு நாளைக்கு எந்திரிக்க முடியாது. ஆஸ்பத்திரிக்கு போனாதான் என்னன்னே தெரியும். உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. பா பா பா.
ஐயோ அம்மா போச்சே, இடுப்பு போச்சே. அப்பவே இந்த கிளவி ஓரமா ஒதுக்கி போனதான் சொல்லுச்சு. நான் தான் கொஞ்சம் வாய் ஓவரா பேசிவிட்டேன். இப்போ ஆடவும் முடியாம அசையவும் முடியாம அப்படியே பொம்மையாட்டு படுத்து கிடக்கானே. ஐயோ ஆஸ்பத்திரிக்கு போனா மறுபடியும் தைய போடுவாங்களான்னு தெரியலையே. ஒரு தையலுக்கே ஒரு வாரம் எந்திரிக்க முடியாம இருந்தேன். மறுபடியும் ஒரு தைய போட்டா அவ்வளவுதான் போல இருக்கே. ஐயோ எம்மா முடியலையே.
ஐயோ சின்ன பொண்ணு, ஐயோ சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு உனக்கு இப்படி ஆகி போச்சு, இப்ப என்ன செய்யறது?
யோ நீ ஒப்பாரி வைக்கிறதுக்குலாம் இங்க நேரம் இல்லை பத்துக்க. வலி உசுரியா போகுது. ஒழுங்கா என்ன ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போ. சும்மா ஒப்பாரி வச்சுட்டு கிடக்க.
ஆஸ்பத்திரிக்கு தானே ஆட்டோ சொல்லிட்டு வாங்க போவோம்.
மாப்பிள்ளை தம்பி, வா வா வாங்க. சம்மந்தம் பண்ணி சொல்லி குழந்தைய பாத்துக்க சொல்லுவோம். நானும் உங்களோட வாரேன். ரெண்டு பேரும் சேர்ந்து ஆஸ்பத்திரிக்கு போய் சின்ன பொண்ணு கூட்டிட்டு வந்துருவோம். வா போவோம்.
ஆஹா கிளவி நினைச்ச மாதிரி நமக்கு மலர் வளைய வச்சு விட்டாலே.
உலகா வந்துட்டியாப்பா? என்ன பண்ணிக்கு வேலையை விட்டு ரொம்ப சீக்கிரமா அந்த மாதிரி இருக்கு?
ஆமாம்மா, இன்னைக்கு ஷட் டவுனு. கரண்ட் வருவோம்னு பார்த்தோம், கடைசி வரைக்கும் வரவே இல்லை. சரி சாப்பிட்டுட்டாவது வந்துருவோமேன்னு எல்லாருமே சாப்பிட போயிட்டாவோ, நானும் வந்துட்டேன்.
அப்படியாப்பா, சரி சரி. இது ஒரு விதத்துல நல்லதே தான் போச்சு. உன்கிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேசணும் பாத்தியா.
என்னம்மா சொல்லுங்க.
ஐயா உலகா, வர வர வெயில் அதிகமாயிட்டே போகுதுல்ல. அடுத்த மாசம்லாம் இன்னும் வெயில் இன்னும் அதிகமா இருக்கும் பாத்தியா. குடிசை வீடு போட்டிருந்தா கொழுந்துக்கிட்டே எரியுமா, அந்த அளவுக்கு வெயில் அதிகமா இருக்குன்னு சொல்லுதாவோ. நம்ம வீடு வேற அடப்பா இருக்கிறதுனால இன்னும் அனல் அதிகமா இருக்கு பாத்திக்க. வீட்டுல ஒரு அஞ்சு நிமிஷம் கூட உட்கார முடியல பாத்திக்க. இந்த குளு குளுன்னு காத்து வரும்ல, ஒரு பொட்டி கடையில எல்லாம் விற்கிறாவுல, அது பேர் கூட ஏசி. அந்த ஏசி ஒரு பொட்டியை கொண்டு ஒண்ணு வாங்கி வந்து நம்ம வீட்டுல மாட்டுப்பா.
என்னது ஏசியா?
ஆமாப்பா, பாவம் மாப்பிள்ளைக்கு வேற உடம்பு முடியாம கிடக்குல. இந்த அனலுக்கு ரொம்ப அவஸ்தைப்பட்டு கிடப்பாரு. நம்ம வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைய நாம தான் நல்லபடியா பாத்துக்கணும். அப்பதானே அவருக்கு நம்ம மேல ஒரு மதிப்பு மரியாதை வரும். நம்ம நம்ம கட்டி கொடுத்து நம்ம மாவளை வந்து நல்லபடியா வச்சுப்பாரு.
ஏம்மா என்னன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? நாம இருக்கிற நிலைமையில உங்களுக்கு ஏசி வேணுமா?
கேட்டா ஏன்டா அப்படி பேசுறவா? நமக்கு என்ன கேட்டா நாம நல்லா தானே கிடக்கா.
என்னது நல்லா இருக்குமா? நான் வேலை செய்யற இடத்துக்கு வந்து பாரு, அப்ப தெரியும் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அங்க வேலை செய்யறேன்னு. நீங்க என்ன வீட்டுல உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி என் கஷ்டம் புரியும்? இந்தா என் பர்ஸ பாரு.
என்னது இந்த பர்சல இம்மா பெரிய ஓட்டையா கிடக்கு? உத்து பார்த்தா உலகமே தெரிய மாட்டேருக்கு.
ஆ தெரியுதா? நல்லா ஓட்ட தெரியுதா? உலகம் தெரியுதா? உன் உன் புள்ள உலகநாதே ஓட்ட பர்ஸ் தான் வச்சிருக்கான். அதுல ஒத்த ரூபாய் காசு கூட கிடையாது பாத்துக்க. ஓட்ட பர்ஸை வச்சுக்கிட்டு இந்த உலகத்தை ஏமாத்திட்டு திரிய. நான் மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற முக்காவாசி ஆம்பளைங்க இப்படிதான் இருக்கும். பர்சுன்னு ஒண்ணு வச்சிருப்போம், ஆனா அதுல பத்து பைசா காசு கூட இல்லாம ஒரு ஆத்திர அவசரத்துக்கு பஸ் ஆட்டோன்னு நடந்து போக முடியாம கால் வலிச்சாலும் பரவாயில்லைன்னு நடந்தே போயிட்டு வந்துட்டு கிடக்கும். எங்க கஷ்டம்லாம் எங்களுக்கு தானே தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும்? இங்க பாருமா, நாம ஒன்றும் பணக்காரங்களோ கோடீஸ்வரங்களோ கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு ஏதோ நல்லபடியா குடும்பத்தை நடத்திட்டு கிடக்கும். அது மட்டும் தான் ஞாபகம் வச்சுக்க. சும்மா இருக்கிறத விட்டு விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. இந்த ஏசி தூசி இந்த பேச்சுல இங்க பேசக்கூடாது பாத்துக்க.
என்னது ஏசியா?
நாளைக்கு என்ன நாள் தெரியுமா?
நாளைக்கு நாளைக்கு யாரு செத்த நாள் தெரியலையே.
அது சரி, யாரும் செத்த நாள் கிடையாது. இந்த வீட்டுக்கு வந்திருக்காருலே, உடம்பு முடியாம இருக்காரே மாப்பிள்ள, அவருக்கு செக்கப் போக வேண்டிய நாள். கையில அதுக்கே காசு இல்லை, யாருக்கிட்ட கேட்கலாம்னு யோசனை பண்ணிட்டு கிடக்கேன். நீ என்னடா ஏசி வேணும்னு சொல்லிட்டு கிடக்க.
என்னது ஏசியா? அதே செயற்கை காத்துல உடம்புக்கு செட் ஆகாது, எப்பவும் இயற்கை காத்து தான் முக்கியம், அது நல்லாவும் ஆரோக்கியமா இருக்கும்னு அடிக்கடிக்கு சொல்லுவீங்க. இப்போ என்னாச்சு உங்களுக்கு? திடீர்னு ஏசி வேணும்னு கேட்டிருக்கீங்க. ஒரு ஏசியோட விலை எவ்வளவு தெரியுமா? நீங்க நினைக்கிற மாதிரி ஐம்பது நூறு கிடையாது, முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இருக்கு.
கேட்டுக்குமா?
அது எப்படி உனக்கு தெரியும்? இந்தா பக்கத்து வீட்டு பார்வதி இருக்கல, அவங்க சித்தி பொண்ணு இப்படிதான் ஏசி தாங்க முடியாதுன்னு அவங்க வீட்டுல நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து ஏசி கொண்டாந்து மாத்திருக்காங்களாம். அவ சொல்லிதான் எனக்கு தெரியும்.
அவ்வளவு ஏன் ஏம்மா, ராணியே எனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கும்போது உன் பையனை நம்பி அவளுக்கு பத்து பவுன் நகை போட்டு கொடுத்துருவோம். ஆனா இப்போ அந்த பத்து பவுன் நகையை எங்க பக்கம் இருக்குன்னே தெரியல, அத்தனையும் காணாம போச்சு. ராதாவோட புருஷனுக்காண்டி அஞ்சு பவுன் நகை அவ கழுத்துல காதுல இருக்கிறதுல அவுத்து கொடுத்துருக்கா. ஒவ்வொரு முறையும் அவளை பார்க்கும்போது எனக்கே கஷ்டமா இருக்கு. எந்த நகையும் போடாம கழுத்து காது மூக்குன்னு எதுவும் ஒரு பொட்டு நகை கூட இல்லாம இருக்கு. அவங்க அப்பா அம்மா கேட்டா நான் என்ன பதில் சொல்றது சொல்லு பாப்போம். இப்படி நகை பணம்னு சுத்தி சுத்தி பிரச்சனையா இருக்கு. நானும் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நீ என்னடா ஏசி வேணும்னு சொல்லிட்டு கிடக்க. எந்திரிச்சு போமா இங்க இருந்து.
சரிப்பா, ஒரு ஏசியும் தேவையில்லைன்னு தெரியாம கேட்டுட்டேன், சரியா?
கேக்க கேக்க உங்க அம்மா இப்படி இருக்காங்க, நாம என்ன கஷ்டத்துல இருக்கோம், நம்ம குடும்பம் என்ன பிரச்சனை இருக்குன்னு எல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சும் இப்படி கேக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு என்னமோ இவங்களா இந்த ஏசி கேட்ட மாதிரி தெரியல, ராதா தான் கேட்டிருக்கணும். அவங்க தான் இவங்களை தூண்டி விட்டு இவங்க கிட்ட கேட்க வச்சிருக்காங்க போல இருக்கு.
இருக்கும் இருக்கும். இந்த ராதாவுக்கு ஏன்டா இப்படி புத்தி மங்கி போய் கிடக்க தெரியல. ஆ? அவ புருஷனை காப்பாத்துறதுக்கு நம்ம எவ்வளவு காடுபட்டிருக்கோம், அதெல்லாம் கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கா பாரு. அண்ணன் வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு சொகுசா திங்குறாளா, அதான் அவளுக்கு எந்த கஷ்டமும் தெரியல போல. அவளை தனியா கூப்பிட்டு வச்சு நான் பேசிக்கிறேன், நீ எதுவும் மனசுல போட்டு பெருசா நினைச்சுக்காத, சரியா?
நான் எதுவும் நினைக்கல, அவங்க கேக்குறாங்கன்றதுக்காண்டி அங்கன இங்கன கடன் வாங்கி அந்த ஏசியை கொண்டாந்து மாட்டிட்டு போறீங்க. அப்புறம் வாங்கின கடனுக்கு போதாதுன்னு இது வரை தனியா கடனுக்கு வட்டியை கட்டணும். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கிறீங்க. நீங்க இதுக்கப்புறமா எந்த கடனை வாங்காம இருந்தா எனக்கு அதுவே போதும்.
கடனா? இதுக்கப்புறம் கடன்ற பியாச்சு கூட கிடையாது பத்துக்க. ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வட்டி எப்ப கட்ட போறோம்னு தெரியல, கழுத்தெல்லாம் நெருக்கிற மாதிரி கிடக்கு. இதுக்கப்புறம் கடனை வாங்கி நான் இழிச்சு வாயினா இருக்கிறதுக்கு விரும்பல. நீ அதை பத்தி எதுவும் நினைச்சுக்காத, விடு.
அப்பா சொல்லுங்கப்பா, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும் வரான்னு சொன்னீங்களே, என்னாச்சுப்பா, என்ன விஷயம்? ஆமாண்டா, செல்ல இந்த வீட்டுக்கு வந்த புது பொண்ணை பத்தினே பேசலாம் தான் வர சொன்னேன். அந்த பொண்ணு யாரு என்ன ஏதுன்னு எனக்கு ஒரு வாரமும் தெரியாதுல, அதான் உன்கிட்ட கேட்கலன்னு கூப்பிட்டேன். பொண்ணுக்கு அம்மா இல்லைன்னு சொல்லுது, அப்பா மட்டும் தானே கூட பிறந்த அண்ணன் தம்பி சொத்து பத்துன்னு அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் இருக்கா இல்லையா? கூட பிறந்தவனு யாரும் இல்லப்பா, ஒரே ஒரு அப்பா மட்டும்தான். ஆனா அவங்க அப்பாவை சண்டையில இப்ப கொஞ்சம் பேசாம இருக்காரு. அவங்க அத்தை வீட்டுலதான் இருந்துச்சு இந்த புள்ள. அவங்க அத்தை தான் பார்த்து ஒரு நம்ம பையனுக்கு வந்து கட்டி கொடுத்துருக்காவோ. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நகையை போட்டு கட்டி கொடுத்தாவோ. பைக்கு பத்து பவுன் நகை, மத்தபடி கட்டில பீரோ இந்த சாமான்லாம் அவங்க வாங்கி கொடுத்தாங்க பாத்துக்கிடுங்க. எனக்கு பத்து பவுன் நகை தானா? ஏடா அந்த பொண்ணு கலருக்கு எப்படி ஒரு நிறைய நகையை வந்து கேட்க வேண்டியதானே, பத்து பவுன் நகையை வந்து போட்டு வந்திருக்கீயா? நீ சொல்றதை பார்த்தா சொத்து பத்துன்னு எதுவும் இல்ல போலியா, சொந்த மாதிரி இருக்கா இல்லையா? நான் இருந்திருந்தா நல்ல பொண்ணை பார்த்து கட்டி வச்சிருப்போம்ல, என்ன எதிர விசாரிச்சிருப்பேன். என்ன பண்ணது போதாத காலம் எனக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு. அதுக்காக நீங்களே அவசர அவசரமா எல்லாத்தையும் முடிவு பண்ணி கல்யாணம் வரைக்கும் முடிச்சுட்டீங்க. ஐயோ எப்பா அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா, உங்களுக்கு தான் தெரியும்ல உங்க பேரனுக்கு எம்பிட்டோ பொண்ணை பார்த்தா எதுவும் செட் ஆகல. கடைசியில அவனுக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிட்டான். கலராப்பா முக்கியம், கருப்பு சிவப்பெல்லாம் நம்ம உடம்புல இருக்கிற வெறும் தோல் தானேப்பா, மத்தபடி குணம் நல்லபடியா இருந்தா போதாதா. இந்த பொண்ணோட சொந்த குடும்பம் எல்லாம் நல்லா இருக்க மாதிரி தான் இருந்துச்சு, அதனாலே பார்த்து முடிச்சுட்டியோ. அதுவும் இல்லாம பையனுக்கு கட்டிக்க போறவனுக்கு பிடிச்சிருக்கு, நாம அதுக்கு மேல என்ன செய்யறது, இந்த பொண்ணு தான் கட்டு வந்து ஒத்த கால் நின்னுட்டா உங்க பேர. நாங்களும் பதில் பேச முடியாம சரின்னு பேச முடிச்சுட்டா. ஆனா அதுக்கப்புறமா தான் ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு, நம்ம பெருசா வரதட்சணை அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்கல. ஆனாலும் அந்த பொண்ணோட அம்மாவுக்கு சொந்தமா ஒரு ஐம்பது பவுன் நகை போல இருக்கு போல, அது அவங்க அப்பா கிட்ட தான் இருக்கு. இவ ஒரே பொண்ணு தானே, என்னைக்கு இருந்தாலும் அவங்க அப்பா அந்த நகையெல்லாம் கொண்டாந்து இந்த பொண்ணுக்கு தானே போடணும். என்னதான் மனுஷன் கோவமா இருந்தாலும் நாளைக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கோவம்லாம் குறைஞ்சி தன்னால மாவளை வந்து பார்க்க மாட்டாவோ? அப்ப பேரன் பேத்தின்னு எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செய்யாமலே போயிடுவாவோ? அதுவும் வாஸ்தவம் தான். ஆனா அந்த பொண்ணோட பேச்சு திமிர் பேச்சு மாதிரி இருக்கு. போனாலாம் எப்படி? இப்பதானப்பா கல்யாணம் முடிச்சு கொண்டு வந்திருக்கோம், போக போக தானே தெரியும். எப்படியோ கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, நம்ம கடமை முடிஞ்சாச்சு. இதுக்கு மேல வாழ வேண்டியது அவங்களோட கடமை, அதை அவங்க பாத்துக்கிடுவோம், நமக்கு எதுக்கு அதெல்லாம்.
குடும்பம் ஒத்துமையா இருக்கணும்லப்பா, வேற என்ன வேணும் சொல்லு பாப்போம். இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு எந்த வேலையும் செய்ய தெரிஞ்ச மாதிரி தெரியல, ஒரு சோறு கூட ஆக்க மாட்டேங்கிறாளே. இதெல்லாம் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. அது நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்னப்பா? பேசாம என் பேரனையும் அவன் பொஞ்சாதியும் கூட்டிட்டு ஊருக்கே போலான்ட்டு இருக்கேன். ஊருக்கு வந்தாலா தன்னால அங்க இருக்கவங்களோட சேர்ந்துக்கிட்டு வேலை எல்லாம் கத்துக்கிட்டு அந்த பொண்ணு கொஞ்ச நாள் இருந்துட்டு வரட்டுமே. இங்க இருந்துகிட்டு ஒரு வேலையும் செய்ய மாட்டீங்க. எல்லா வேலையும் என் மருமக தான் செஞ்சுட்டு கிடக்கா, நானும் பார்த்துட்டையும் கிடைக்கி. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. பொம்பளை பிள்ளைனா எல்லா வேலையும் தெரிஞ்சிருக்கணும் பாத்துக்க. ஊருக்கு போய் மாட்டு சாணியும் அள்ள வச்சாதீங்க, அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா வேலையும் கத்துக்கிட முடியும். என்னது மாட்டு சாணியா? எப்பா வீட்டுக்கு வந்து மருமகளை மாட்டு சாணியை அள்ளு வச்சோம்னா அப்புறமாட்டிக்கு அவங்க வீட்டுக்கு தெரிஞ்ச பிரச்சனை ஆயிட்டு போகுது. என்னடா சொன்ன? மாட்டு சாணம் உனக்கு அவ்வளவு கேவலம் போச்சா? மனுஷாளுங்க மாட்டு சாணத்துல இருந்து புதுசு புதுசா வாசனை பொருள் எல்லாம் தயாரிச்சுட்டு இருக்காவோ. ஆ, உங்களுக்கு அள்ளுறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும். கொழுப்பு தாண்டா, ரொம்ப கொழுப்பு. இல்லப்பா, அவ சின்ன பொண்ணு இல்ல. நம்ம ஊர்ல வந்து பாரு, பத்து வயசு பிள்ளைகளா மாட்டு சாணம் அள்ளி போட்டுவிட்டு மாட்டை கொண்டு போய் காலையில கட்டி பிடித்தியா காலேஜே படிக்க போகுதுங்க. இதுக்கு கல்யாணம் முடிச்சுட்டு மாட்டு சாணம் அள்ள மாட்டாவுலா? ஆஹா, இந்த மாதிரி அந்த பிள்ளைக்கு நீ சாதகமா பேசாதே, அப்புறமேட்டுக்கு சவுட்டி அடிச்சு விட்டு பாத்துக்க. என்ன பண்ணணும்னு எனக்கும் தெரியும். கம்பத்துல கட்டி வச்சு ஒன்னா அந்த பொண்ணை அடிக்க போறது கிடையாது. வேலை தானே கத்து கொடுக்க சொல்ல போறே, அதுக்கே நீ இப்படி கத்திட்டு கிடக்க? இம்புட்டு நாளா வேலை சொல்லி கொடுக்கறதுக்கு அவங்க வீட்டுல யாரும் இல்லாம இருக்கலாம். அதுக்காண்டி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அப்படியே விட முடியுமா? நாம தான் கத்து கொடுக்கணும். கத்துக்கணும்னு சொன்னா அந்த பொண்ணு கத்துக்க முடியல. ஊருக்கு கொண்டு போய் கட்டு கொடுத்தா நல்லா கத்துக்குவா. சரிப்பா, உங்க விருப்பம். அதுவும் இல்லாம எனக்கு இங்க அவ்வளவு சௌகரியமே தெரியல பத்தியா. ஊர்ல என்ன காத்தாரு கலகலன்னு பேசிக்கிட்டு நடந்துகிட்டு போய்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஆளுங்க உலாத்திட்டு கிடப்பாவோம். இங்க இந்த ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க ஒரு மாதிரி கிடக்கு. வந்து ரெண்டு நாளுக்கே இப்படி கிடக்குன்னா இன்னும் போக போக எப்படி இருக்கும்னு தெரியல. அதனாலதான் பிள்ளைகளை கூட்டிட்டு ஊருக்கு போறப்பே எதுவா இருந்தாலும் நான் அங்கே போய் பாத்துக்கிறேன். இவங்களை பார்க்கணும் தானே இங்க வந்தேன், அதை பார்த்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் மேற்கொண்டு இங்க என்ன வேலை? கிளம்ப வேண்டியதானே. நீங்களும் கூட வாரியலா? இல்லப்பா, நாங்க வந்து என்ன செய்ய போறோம், நீங்க இவ்வளவு கூட்டிட்டு போக, நாங்க கொஞ்ச நாள் கழிச்சு வரோம். அப்ப சரி, என் பேர் மட்டும் நான் பேசிக்கிறேன்.